ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் சக்கை பழத்தில் உள்ள கொட்டையை வச்சு ஒரு அல்வா பண்ண போகிறோம் மக்களே. சக்கொட்டை அல்வா அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு பத்து இருபத்தஞ்சி போல் சக்கொட்டை எடுத்து வச்சுருக்கேன். இதை இனி இது வேக வச்சாகவும் வச்சுருக்கேன். இதை இனி நம்ம சின்ன சின்ன துண்டாக வெட்டி மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அடிச்சுக்கிடலாம். சக்கொட்டையெல்லாம் இப்படி வெட்டி போட்டாச்சு. இதில் ஒரே ஒரு ஏலக்காய் போட்டிருக்கேன். இப்போ வந்து இதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு இந்த இந்த சக்கொட்டை முங்கு அளவுக்கு தண்ணி விட்டு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிடலாம். நல்லா அரைச்சாச்சு மக்களே, பாருங்கள் இந்த அளவு அரைச்சிருக்கு. ஒரு கப்பு தண்ணி பத்தலை, கூட ஒரு கப்பு தண்ணி விட்டு இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிடணும். இப்போ அடுப்பில் வந்து ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் நல்லா மெல்ட் ஆகட்டு. இப்போ இங்கே வந்து பாருங்கள், கொஞ்சம் உலர் திராட்சை ஒரு பத்து போல் பாதாம், அப்புறம் இந்த இது பிஸ்தா பத்து போல் பாதாமை இப்படி பொடிச்சு வச்சுருக்கேன். நெய் காஞ்சதும் இதில் போட்டுடலாம். இப்போ இதை சேர்த்துருவோம் இதில். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா சக்கொட்டை, அதை சேர்த்துருவோம். இது சக்கொட்டை வந்து நம்ம வேக வச்சு சேர்த்த அரைச்சி எடுத்ததுனால ரொம்ப வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. சக்கொட்டைக்கு இன்னொரு பேரும் உண்டு மக்களே, பலாப்பழத்தில் பலாப்பழம்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து சக்கப்பழம் சக்கொட்டை அப்படி சொல்லுவோம். இப்போ இதுக்கு தேவையான சீனி போட்டுடலாமா? பாருங்கள், இனிப்பு வந்து நம்மளுக்கு தேவை போட்டுடலாம். நான் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். நல்லா கெட்டி ஆகுறது வரைக்கும் கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் போட்டுடலாம். அடுப்பு சிம்மில் ஏக்கம் இருக்காதான் கொஞ்சம் நேராகவும் பொறுமையாக தான் கிண்டி எடுக்கணும் மக்களே. சக்கொட்டை அல்வா ரெடி ஆகிட்டு மக்களே. இப்போ நம்ம வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இதை பார்த்தீங்களா, சைடில் எல்லாம் ஒட்டாமல் வருது. இனி இப்படியே மாற்றிடுவோம்.
பாருங்கள் மக்களே, ஒரு இது கூட சட்டியில் ஒட்டலை, எல்லாம் மாற்றியாச்சு சரிங்களா? இது இனி நம்ம சூடு ஆறுறது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். பாருங்கள் மக்களே, சக்கட்டை அல்வா ரெடி ஆகிட்டு. நீங்களும் வீட்டில் இதே போல் ட்ரை பண்ணுங்கள். இது இனி கொஞ்சம் சூடு ஆறணும். சூடு ஆறுனா அப்படியே நம்ம ஸ்பூன் வச்சு எடுக்கும்போது கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வர மக்களே. சக்கோட்டையெல்லாம் நம்ம வேஸ்ட் பண்ணதுக்கு நம்ம இந்த மாதிரி செய்து பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிடலாம். அப்புறம் வந்து பழைய காலத்துல எல்லாம் இது வந்து கிழங்குல வச்சு மீன்லாம் வச்சு கிழங்கு சக்கோட்டை மீனெல்லாம் வச்சு அழகாக கூட்டு வச்சு சாப்பிடுவாங்க. இதை விலைக்கு கூட வாங்கி நிறைய பேர் சாப்பிடுவாங்க. ஆனால் இப்போ எல்லாம் பார்த்தா வேஸ்ட்டில் குப்பை தொட்டியில் எல்லாரும் தூர போடாவ வேண்டாம் வேண்டான்னுட்டு. இதை இப்படி இந்த மாதிரி செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுங்க, சூப்பராக இருக்கும். நம்ம பாருங்கள், நெய்யெல்லாம் மேலே அப்படியே வரும் பார்த்தீங்களா, மிதந்துட்டு. நம்ம இது சூடு ஆறும்போது ஸ்பூன் வச்சு எடுக்கும்போது சூப்பராக வரும். கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் மக்களே. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.